இப்போது தன்னுடைய நண்பன் தன்னை விட்டு அந்நியமான போது தன்னுடைய தீவுக்குள் வந்தோ அந்த எங்களுடைய தீவு மனிதன் தொடர்ந்தும் அந்த தீவுக்குள் தான் தனிமையாக இருப்பதை விரும்பாமல் அதிலிருந்து தன்னை மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு தொழிற்சாலையிலே வேலைக்கு சேர்க்கிறார். அது ஒரு இரும்பு தொழிற்சாலை. அங்கே அதிகமான சுமைகளை தூக்குகின்ற ஒரு வேலை அவருக்கு அவரால் தெரிவு செய்யப்படுகிறது. அந்த வேலைக்குள் அவர் போகின்ற போது வேலை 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 என்று இருக்கின்ற போது, அதிகமாக நாங்கள் பிஸியாக இருக்கின்ற போது எங்களுடைய கவலைகள் வேறு ஒரு பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தன்னுடைய இயல்பான வாழ்க்கைக்குள் அவர் திரும்பி வருவதாக அவர் நினைத்து கொண்டிருக்கின்ற போதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு பிரித்து காட்டிய மூன்றாவது அந்த தீவுக்குள் அவர் வரப்போகின்றார். நாங்கள் வாழ்க்கையிலே சில விடயங்களிலிருந்து தவிர்ந்து செல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம். ஆனால் எங்களுடைய சூழ்நிலைகள் அதற்கு இடம் கொடுக்காது. அதுதான் யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு யார் அதனை கடந்து அதன் மீது சவாரி சென்று வாழுகிறார்களோ அவர்கள்தான் உலகத்திலே வெற்றி பெற்றவர்களாக மாறுகிறார்கள் என்பதற்கு இந்த கதை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதையை நாங்கள் உங்களுடைய கல்வி புத்தக சாதாரண தர மாணவர்களோடு சுருக்கி கொண்டு நான் பார்க்கின்ற பார்வை என்பது ஒரு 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 பரிமட்டான பார்வை தான். என்னுடைய இந்த இலக்கிய விமர்சனம் சார்ந்த மொழியாடல்களிலே இந்த கதையை பார்க்கின்ற போது உங்களுடைய நிறைய விடயங்களை இந்த கதையினூடாக நாங்கள் கிட்டத்தட்ட மணித்தியால கணக்கிலே ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் பேச முடியும். இருந்தாலும் மிகச் சுருக்கமாக அடுத்த கட்டத்துக்குள் நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். அடுத்த கட்டம் அவருக்கு மூன்றாவதாக கிடைக்கின்ற உறவு. என்னை தனக்கு பிடித்திருப்பதாக சொன்னாள் அவள். எந்த விடயத்திலிருந்து நாங்கள் வேண்டாம் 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 என்று ஓடி ஒழித்தாலும் ஒரு விடயத்திலே எல்லோரும் தங்களை அறியாமலே அவர்கள் உள்ளாகிவிட, இது இலக்கிய நயம். இந்த நயத்தினை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் பாடம் படிப்பதை போன்று இலக்கிய நயத்தை நாங்கள் பார்க்க முடியாது. மூன்றாவதாக அவர் வருகிற அந்த அந்த வருகை, அவள் அவள் தன்னை பிடித்திருப்பதாக சொல்கிறாள். நாங்கள் எவ்வளவு விடயங்களிலே ஓடி ஒளித்தாலும் அந்த அவள் என்ற விடயம் வருகின்ற போது எங்களால் ஒழிக்க முடியாமல் இருக்கும், அது துரத்தும். அதே போன்றுதான் எங்களுடைய தீவு மனிதனையும் அது துரத்துகிறது.
இப்படி சொல்லப்பட்டது இதுதான் முதல் தடவை. என்றால் இவர் வாழ்ந்த சூழலுக்குள் இவர் இவர் வாழ்ந்த ஆரம்பகால சூழல், இவருடைய குடும்பம், அங்கே அவர் கஷ்டம், புறவு அவர் புலம்பெயர்ந்து வந்த இடங்கள், அதிலே அனுபவித்த கஷ்டங்கள், இவர் இப்படியான ஒரு உறவை அவர் சந்தித்ததே இல்லை. இது முதல் தடவை. நான் திகைத்து போனேன், நிலை குலைந்து போனேன். இப்படி எனக்கு சொல்லப்பட்டது. இது முதல் தடவை. நான் திகைத்து போனேன், நிலை குலைந்து போனேன். பலவீனமான இடங்களில் தான் தாக்குகிறார்கள். உண்மையில் ஒரு மனிதனுடைய பலவீனம் அவள். அந்த அவள் கொண்டு வந்து சேர்க்கிற, அவளை கொண்டு வந்து சேர்க்கிற இடம் மனம். அவை பலவீனம் எந்த மனிதனையும் மிக இலகுவாக எடுத்துக்கொள்கிற ஒரு அம்சம் அது. அங்கேதான் எனக்கு தாக்குதல் நடக்கிறது. எனக்கு நிறைய அனுபவங்கள், எனது பழைய காயங்கள், எனது தீவு, இவைகளை நினைத்து இம்முறை நான் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தேன். மறுபடியும் மறுபடியும் பீந்து போனால் எப்படி தாங்குவேன்? எத்தனை முறை என்னால் தாங்க முடியும்? அதனால் இதிலிருந்து நான் தவிர்ந்து கொள்வதாக நான் அதற்கு என்னை தயார்படுத்திக் கொண்டேன். அவள் விருப்பத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு கால அவகாசம் தேவை. எப்படியாவது இழுத்தடிக்க வேண்டும், அதாவது காலத்தை கடத்த வேண்டும். சும்மா சொல்லக்கூடாது. சில விடயங்களில் வெளி உலகம் என்னை கெட்டிக்காரனாக்கி இருக்கிறது அப்படி இவர் நினைக்கிறார். இப்போது நான் சில விடயங்களிலே அறிந்து கொண்டு கெட்டிக்காரனாக இருக்கிறேன், அதனால் காலத்தை இழு இழு என்று இழுத்தேன் என்றால் காலத்தை இழுத்தால் இவள் சில நேரங்களில் தன்னை விட்டு போய் விடுவாள் என்று இவர் நினைக்கிறார். அவருடைய நினைப்புக்கு ஏற்றால் போல் இவர் காலத்தை இழுத்த போது அவள் சொல்லுகிறாள், எனக்கு ஒரு சிக்னல் தரப்படுகிறது, தனக்கு தேர்வு இருப்பதாக. என்னென்றால் நீங்கள் அதிகமாக பிந்துரேல், ஆனால் எனக்கு இன்னும் ஒரு தேர்வும் இருக்கிறது, உங்களால் முடியாவிட்டால் சொல்லுங்கள், நான் அவனை முடித்து விடுகிறேன் என்ற ஒரு விடயத்தை சொல்கிறார். அவளும் ஒரு அவசரத்திலே அவசரத்திலே தான் இந்த விடயத்திலே இவரோடு தொடர்பாகிறார். அப்போது தப்பித்து விட்டேன். அவர் சொல்றார், நான் தப்பித்து விட்டேன், என்னை யாரும் எனது தீவுக்கு திருப்பி அனுப்ப முடியாது, ஏனென்றால் அங்கேதான் நான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போது சில காலம் செல்ல அவள் தன் துணையுடன் வந்து எனக்கு அறிவுரை சொன்னாள். இப்போது திருமணம் முடித்துவிட்டு இவரை வந்து சந்திக்கிறாள். அவள் கேட்கிறாள், இப்படியே எத்தனை காலத்துக்கு தனியாக இருப்பதாக உத்தேசம் என்று அவள் கேட்கிறாள். நான் பதில் சொல்லவில்லை. மற்றவர்களுக்கு புரியாத பதிலை நான் சொல்லி என்ன லாபம்? எனது தீவுக்கு வந்து ஜன்னலினூடாக ஆகாயத்தை பார்த்தபடி ஒரு பாட்டம் அழுது தீர்த்தேன். மறுபடி அவளை காணவே இல்லை.
அவள் போய்விட்டாள். ஆனால் மீண்டும் மறுபடியும் தற்செயலாக எனக்கும் அவளுக்கும் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. நாம் எவ்வளவோ கவனமாக இருந்தும் கூட அது நடந்து விட்டது. மனிதன் ஒரு சமூக பிராணி என்று ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரே என்ற அந்த விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்துகிறார். அவர்களுடன் பழகியதற்கு எனக்கு வழக்கம் போல் என்ன பேர் என்று தெரியவில்லை, ஆனால் அப்படியே உண்டித்து விட்டேன். மறுபடியும் எனது தீவு மறந்து போய்விட்டது. அந்த ஜன்னல், நீலவானம், மேகங்கள் எதுவுமே எனக்கு தேவைப்படவில்லை. காரணம், என்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் அவர்கள் எல்லோரும் என்னுடன் என்னோடு இருப்பதாக நான் உணர்கிறேன். உண்மையில் நான் உண்மையில் மகிழ்ந்துதான் போனேன். இப்போது அவர்கள் வீட்டிலும் ஒரு குழந்தை. எனது உலகம் இன்னும் விரிந்தது. நீண்ட காலத்தின் பின் நான் மீண்டும் யானையானேன், குரங்கானேன், ஆனந்தம். முதலாவது நண்பரோடு அந்த உறவிலும் இந்த சொல்லை ஆசிரியர் பயன்படுத்துகிறார். மீண்டும் அவருக்கு அந்த குழந்தையினுடைய உறவு, அதிலே ஒரு சந்தோஷம் அப்படியே இருக்கிறார். இப்போதாகிலும் யாராவது என்னிடம் உனக்கென்று சொந்தங்கள் வேண்டாமா என்று கேட்கையில் சிரிப்பு வந்தது. முட்டாள்களா, நான் என்ன நான்கு பக்கமும் சுவர்களால் சூழப்பட்ட தீவிலாயிருக்கிறேன்? நன்றாக பாருங்கள், என்னை சுற்றிலும் எனக்கு ஆதரவு காட்டும் மனிதர்கள், என்னை நன்றாக அடையாளம் கண்டுகொள்ளுகின்ற குழந்தைகள் என்று இப்போது இருக்கின்ற இந்த விடயத்தை வைத்து அவர் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கையிலே ஒரு புதிய கல்லொன்று தூக்கி போடப்படுகிறது. அது என்ன கல் என்றால், இவர் அடிக்கடி அந்த வீட்டுக்கு சென்று வருவதை அருகில் உள்ளவர்கள் தவறாக கதைக்கிறார்கள், அதனால் நீங்கள் வர வேண்டாம் என்ற ஒரு விடயம் அங்கே சொல்லப்படுகிறது. எப்படி சொல்கிறார்கள் என்றால், எங்களுக்கு ஒன்றுமில்லை, ஆனால் நீ வந்து போவதை தெருவில் கிடக்கிற கண்கள் கவனித்து வாய்கள் தவறாக பேசலாம், அதனால் என்று அவன் சொன்னபோது நான் திரும்ப துண்டு துண்டாக உடைந்து போனேன். மீண்டும் உறவு அறுக்கப்பட்டது. மீண்டும் ஒரு நிராகரிப்பு. என்னை எனது தீவுக்கு அனுப்புவதற்கான ஆயத்தம் ஆரம்பமாகிறது. இப்படி நாங்கள் பார்க்கின்ற போது அவர் மீண்டும் இந்த உறவிலிருந்து தூக்கி எறியப்பட்டு மீண்டும் அந்த தீவுக்குள் நுழைகிறார். இப்போது நான் சொன்ன மூன்று விடயங்களை நீங்கள் பார்க்கின்ற போது, அவர் முதலாவது குழந்தையாக இருக்கின்ற போது அவருக்கு ஏற்பட்ட விடயம், அங்கே ஒரு தீவு தயாரானது. நண்பனினூடாக ஏற்பட்ட உறவு, அங்கே வந்த உறவும் ஒரு சில காலங்களிலே பிரிந்து போனது. அவர் மீண்டும் தீவுக்குள் வரவழைக்கப்பட்டார். மூன்றாவது தன்னுடைய காதலி மனைவியாக வந்தபோது ஏற்பட்ட உறவும் அது ஏதோ ஒரு காரணத்தால் அவரை விட்டு தூரமாகிறது. அவர் மீண்டும் தீவுக்குள் வருகின்றார். இந்த மூன்று பகுதிகளின் ஊடாகத்தான் இந்த தீவு மனிதன் என்ற இந்த கதையினை நாங்கள் மிக அழகாக விளங்கிக் கொள்ள முடியும். என்னுடைய கேள்விகளை நான் இப்போது உங்களுக்கு தரப்போகின்றேன். இந்த கேள்விகளை நீங்கள் ஒரு இடத்திலே குறித்து கொள்ளுங்கள். அது சம்பந்தமான குறிப்புகளையும் நீங்கள் உட்படுத்துங்கள். எந்த கேள்விகள் வந்தாலும் நீங்கள் விடை எழுதுவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள முடியும். முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற வினா, இந்த கதையினுடைய தலைப்பு இந்த கதைக்கு பொருத்தமானதா என்ற விடயம். இந்த விடயம் சம்பந்தமாக நான் ஏலவே இந்த கதையை ஆரம்பிக்கின்ற போது உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஆகவே அந்த பகுதியினை நீங்கள் மீண்டும் பார்த்து கொள்ளுங்கள். இது முதலாவது வினா. இரண்டாவது வினாவாக இந்த கதையிலே இடம்பெறுகின்ற மன உணர்வு போராட்டம் எவ்வாறு சித்தரிக்கப்படுகிறது, அல்லது கதை சொல்லினுடைய தனிமை உணர்வு எவ்வாறு சித்தரிக்கப்படுகிறது என்ற வினா வினவப்படலாம். இந்த மன உணர்வு போராட்டத்தை நாங்கள் சரியாக விளங்கி கொண்டால் இந்த தனிமை உணர்வு எவ்வாறு என்கின்ற விடைக்கும் நாங்கள் என்ற விடயத்துக்கு நாங்கள் விடையளிக்க முடியும். மன உணர்வு போராட்டத்தை பொறுத்தவரையிலே நான் ஏற்கனவே உங்களுக்கு மூன்று பகுதிகளாக பிரித்து காட்டிய மூன்று பகுதிகளின் ஊடாகவும் அவருடைய மன உணர்வு போராட்டமும் அந்த தனிமையும் விளங்கப்படுத்தப்படுகிறது. அந்த சிறியவனாக இருக்கின்ற போது அந்த ஆரம்ப காலத்திலே தன்னுடைய தன்னோடு இருந்த அந்த உறவுகள் தன்னை அந்நியப்படுத்தினார்கள், வேறாக்கினார்கள். அந்த வேறாக்கிய போது அவருடைய மன உணர்வு போராட்டம் இந்த கதையிலே ஒரு இடத்திலே இவ்வாறு வருகிறது. இப்போது அவர்கள் போலை அடிப்பார்களா, வாத்தியார் வீட்டு மாங்காய் மரத்திற்கு கல்லறிந்து கல்லறிய போயிருப்பார்களா? இந்த யோசனை எனக்கு. மேகங்கள் எவ்வளவு அழகு, இத்தனை வேகமாய் அவை எங்கே போகின்றன? இப்போது அவர்கள் மாங்காயை கல்லில் குத்தி உப்பு போட்டு கொண்டிருப்பார்கள். ஏன் எனக்கு அழுகை வருகிறது என்றொரு இடத்திலே அந்த மன உணர்வு போராட்டத்தை அவர் முன்வைக்கிறார். அதே போன்று இவர் இவர்களிலிருந்து வெளியே வந்து வருகின்ற போது பல இடங்களிலே அவர் சொல்கிறார், நான் ஏன் அழ வேண்டும் என்று தனக்குள் இவர் கேட்கிறார். ஒரு இடத்திலே அவர் சொல்கிறார், என்னை புனரமைக்கும் முயற்சியில் முழுமையாக இறங்கினேன். என்னுடன் நானே சண்டை பிடித்துக் கொள்வதென்பது அவ்வளவு சுலபமான ஒரு விடயம் அல்ல. காயங்கள் விரைவில் காய்ந்து விடுவதில்லை. அவற்றை மூடுவதற்காக சிரிப்பு செய்து அதனை நான் அணிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். இந்த இடத்திலும் அவருடைய மன உணர்வு போராட்டம் வெளிப்படுகிறது. அதாவது என்னை நான் புனரமைக்க வேண்டும், இவர்கள் ஒவ்வொரு முறையும் எனக்கு தாக்குவார்கள், இவர்கள் என்னை வேறாக்குவார்கள், அந்த வேறுபாடுகளோடு நான் வாழ முடியாது என்று சொல்லுகின்ற இந்த பகுதியும் அவருடைய மன உணர்வு போராட்டத்தை மிக அழகாக எடுத்து காட்டுகிறது. இப்போது தன்னுடன் வந்த அந்த உறவு, அதாவது அந்த கவிஞன், அவன் இவரை விட்டு வேறொரு உலகத்துக்கு போகப் போகிறான் என்ற செய்தியை சொன்னபோது அவர் கவலைப்படுகிறார். ஆனாலும் அவர் அவருக்குள் ஒரு விடயத்தை மாத்திரம் புரிந்து கொள்கிறார். என்ன விடயம் என்றால், அவன் சொன்ன அந்த வாக்கியம், இப்போது நாங்கள் இருப்பது உண்மை, இனி நாங்கள் போகப் போவதும் உண்மை, உண்மையை புரிந்து கொள், யதார்த்தமாக வாழ பழகிக்கொள் என்று அவன் சொன்ன விடயத்தை இவர் மீட்டி பார்க்கிறார். நாம் நினைப்பது பிழை. அவர்கள் அவர்களுடைய தீவுக்கு அவர்கள் திரும்புவார்கள் தானே, அவருடைய இடத்துக்கு அவர்கள் திரும்புவார்கள் தானே, அப்போது எனக்கு உண்மையானது என்னுடைய தீவு தானே என்று அவர் சொல்ல வருகின்ற கதை சொல்லி, இவர்களுக்கு தெரியுமா என்னுடைய தீவை பற்றி, அதன் தனிமை பற்றி, அதன் கொடுமை பற்றி, நான் எவ்வளவு கடுமையாக போராடி மிகவும் கஷ்டப்பட்டு எனது தீவிலிருந்து நான் தப்பி வந்திருக்கிறேன். இப்போது மீண்டும் அங்கே கொண்டு போய் விடப் போகிறார்கள். எனது உணர்வுகளுக்கு மொழி இல்லை என்பதால் தான் அது யாருக்கும் கேட்கவில்லையா? அவருடைய மன உணர்வு போராட்டம் அப்படி. இந்த மன உணர்வு போராட்டத்தினுடைய இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இவர்கள் இவ்வாறு செல்லுகின்ற போது என்னை இவ்வாறு ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், நான் இனி யாருடனும் சேர வேண்டாம், ஏமாற்றுவதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள், என்னை தங்கள் உலகத்தில் சேர்த்து கொண்டு விட்டதாக கூறிக்கொண்டு சமயம் வருகின்ற போது என்னை மறுபடியும் எனது தீவுக்கே அவர்கள் அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அது யதார்த்தமாக இருந்தாலும் எனக்கு மறுபடி மறுபடியும் இது மறுபடியும் செத்து விடுகிறது என்று சொல்கிறார். இது அவருடைய மன உணர்வு போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான விடயம். அப்போதுதான் அவர் சொல்கிறார், வெளியே போகையில் எனது சிரிப்பை எடுத்து அணிந்து கொண்டேன், எனது ஒரே ஒரு கவசம் அது மாத்திரம்தான் என்று தன்னுடைய மனதுக்கு அவர் அந்த மன உணர்வு போராட்டத்துக்கு ஒரு ஆறுதலாக இந்த விடயத்தை அவர் சொல்கிறார்.